ஐம்பத்தஞ்சாவது பாட்டு சார். ஏழாம் திருமுறையில் ஐம்பத்தஞ்சு சார். வெங்கடேச எடுத்துக்கோங்க.
ஆ சரி சரிங்க. ஆ.
தக்கேசி காம்போதி. தனன்ன தனன்ன அந்த நாளன் உன் அடைக்கலம் புகுத அவரை காப்பது காரணமாக வந்த காலந்தன் ஆருயிர் அதனை வவ்வி நாய்க்கு உந்தன் வன்மை கண்டு அடியேன். எந்தை நீயனை நமந்தமர் நலியில் இவர் மற்றேயன் அடியான் என விளக்கும் சிந்தையாள் வந்துன் திருவடி அடைந்தேன். செழும் பொழில் திருப்புங்கூர் உளானே. திருப்புங்கூர் உளானே. அந்த நாளன் உள் அடைக்கலம் புகுத அவனை காப்பது காரணமாக அந்த நாளன் உள் அடைக்கலம் புகுத அவனை காப்பது காரணமாக வந்த காலந்தன் ஆருயிர் அதனை வவ்வினாய் குந்தன் வன்மை கண்டடியே.
வந்த
வவ்வினாய் குந்தன் வன்மை கண்டடியே.
வந்த காலந்த ஆருயிரதனை பல்வினாய் குந்தன் வன்மை கண்ணடியே.
எந்த நீ என்னை நமன் தமர் நளியில் இவன் மற்றென் அடியான் என விளக்கும்.
எந்தை நீயனை நமந்தமர் நலியே இவன் மற்றன்னடி யான நபிலக்கும்.
சிந்த யாழ் வந்தும் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் திருப்புங்கூர் உளானே.
சிந்தையால் வந்தோன் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் துடில் புன்கூர் உளானே.
ஐயக மூற்று மாமலை மறந்து வயலில் நீரிலை மாநிலம் தருவோம்.
வையகமுற்றோம் மாமலை மறந்து வயலில் நீரிலை மாநில தருவோம்.
உய்ய கொள்க மற்றங்களை என்ன ஒளி கொள் வெண்முகிலாய் பறந்து எங்கும்.
உய்ய கொள்க மற்றங்களை என்ன ஒளிகொள் வெண்முகி ராய் பரந்தெங்கோ.
பெய்யும் மாமழை பெருவெள்ளம் தவிர்த்து பெயர்த்தும் பன்னிரு வேலி கொண்டருளும்.
பெய்யும் மாமழை பெருவெள்ளம் தவிர்த்து பெயர்த்தும் பன்னிரு வேலி கொண்டாருளும்.
செய்கை கண்டு நின் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் திருப்புங்கூர் உளானே.
செய்கை கண்டு நின் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் திருப்புங்கூர் உளானே.
ஏதம் நன்னிலம் ஈராறு வேலி ஏயர்கோன் உற்ற இரும் பிணி தவிர்த்து
ஏத நன்னிலம் ஈரருவேலி ஏயர் கோனுற்ற இரும்பிணி தவிர்த்தே.
போதங்களின்பால் கரந்து ஆட்ட போலவன் மலர் சிவன் தன் மேல் பெற்ற
போதனங்களின் பால் கரந்தாட்ட கோல வெண்மண சிவந்தன் மேற்கன்ற.
தாதை தாளர எரிந்த சண்டிக்குள் சடைமிசை மலரருள் செய்ய கண்டேன்.
தாதை தாளர எரிந்த சண்டிக்குள் சடைமிசை மலரருள் செய்ய கண்டு.
பூத ஆளினில் பொன்னடி அடைந்தேன் பூம்பொழில் திருப்புங்கூர் உளானே.
பூத ஆளினின் பொன்னடியடைந்தேன் பூம்பொழில் திரு பொன்குருளானே.
நற்றமிழ் வல்ல ஞான சம்பந்தன் நாவினுக்கரையன் நாளை போவானும்.
நத்தமிழ் வல்ல ஞான சம்பந்த நாவினை கரையன் நாளை போவானு.
கற்ற சூதனல் சாக்கியன் சிலந்தி கண்ணப்பன் கணம் புள்ளன் என்று இவர்கள் குற்றம் செய்யினோ குணமென கருதும் கொள்கை கண்டு நின் குறைகளல் அடைந்தேன்.
கொள்கை கண்டு நேன் குறைகள் அடைந்தேன்.
பொன்திரள் மாணிக்க கமலங்கள் மலரும் பொய்கை சூழ் திரு பொங்கூர் உளானே.
போற்றிரல் மணி கமலங்கள் மலரும் பொய்கை சீர்துரு பொங்குருளானே.
கோல மால்வரை மத்தன நாட்டி கோலரவு சுற்றி கடைந்து எழுந்த
கோல மால்வரை மத்தன நாட்டி கோலரவும் சுற்றி கடைந்தெழுந்த.
ஆல நஞ்சு கண்டவர் மிக இரிய அமரர்க்கு அருள் புரிவது கருதி.
ஆல நஞ்சு கண்டவர் மிக இனிய அமரர் கட்டருள் புரிவது கருதி.
நீல மாக்கடல் விடந்தனை உண்டு கண்டத்து வைத்த பித்தனி செய்த
நீல மார்கடல் விடந்தனை உண்டு கண்ட தேவத்த பித்தனி செய்த.
சீலம் கண்டு நின் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் திரு கொங்கூர் உளானே.
சீலம் கண்டு நீ திருவடி அடைந்தேன் செழும்பொழில் தீரு கொங்குருளானே.
இயக்க கிங்கின நாமனு வருணல் இயங்கு தீவழி ஞாயிறு திங்கள் மயக்கமில் புலிவார் நரம் நாகம் வாசுகள் வானவர் தானவரெல்லாம் அயற்கொன்று நின் திருவடி அதனை அர்ச்சித்தார் பேரும் ஆரருள் கண்டு திகை கொன்று நின் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் திரு கொங்கூர் உளானே.
இயக்க காணவரில் ஆறு திகை
போத்த நீர் செவியாளர் அந்தணர்க்கு பொழில்கொள் ஆழில கீழறம் புரிந்து பார்த்தனுக்கு அன்று பாசுபதம் கொடுத்து அருளினாய் பண்டு பகீரதன் வேண்ட ஆத்து வந்திழியும் புனல் கங்கை நங்கையாலை தடைமிசை கரந்த
தீர்த்த நீரின்ற திருவடி அடைந்தேன் செழும்பொழில் திருப்புன்கூர் புலானே.
முகில் செற்ற ஞான்று உயர்ந்த மூவரில் இருவர் நின் திருக்கோயில் வாய்ந்த
வாய் காவலாளன் எவிய
என்று ஏவிய பிள்ளை ஒருவனி பரிகாது அரங்காக மான நோக்கியோர் மானடம் மகிழ மணிமுழம் முழக்க அருள் செய்த
ஒருவடிய காடரங்காக மானை அருள் தேவ
தேவ தேவனின் திருவடி அடைந்தேன்
செழும்பொழில் திருப்புன்கூர் புலானே.
அறிவினால் மீட்ட அறுவகை சமயத்து அப்பவர் அங்கே அருள் புரிந்து தெரியுமாடல்
அறுவகை சமயம் அவ்வவர் அங்கே அருள் எரியும் ஆழ்கடல் இலங்கைய
இலங்கைய கோணை துளங்கமால் வரைக்கு அடர்த்திரித்து குறிகொள் பாடலின்
துளங்க மால்வாரை திரள குறிகொள் பார் இன்னிசை கேட்டு கோலவாழோடு அழகு கொடுத்த செறிவு கண்டு நின் திருவடி அடைந்தேன் செழும்பொழில் திருப்புன்கூர் புலானே.
கோல வாளோடு நாளது கம்பன் மால் களிற்றின் உரி யானை காமற் காய்ந்ததோர் கண்ணுடை யானை செம்பன் போர்க்கும் திருவுருவானை செழும்பொழில் திருப்புன்கூர்
செங்கோணையோ திருவுருவா புலானே.
உம்பராளியை உமையவள் கோனை ஊரன்கள் கொண்ட உள்ளத்தால் உகந்து அன்பினால் சொல்ல அருந்தமிழ் ஐந்தோடு ஐந்தும் வல்லவர் அருவணி இலரே. அன்பினால் சொல்ல அருந்தமிழ் ஐந்தோடு ஐந்தும் வல்லவர் அருவினை இலரே. ஐந்தும் வல்லவர் அருவினை இலரே. அருவினை இலரே. அருமையான பதிகம். இவ்வளவு நேரம் பொறுமையா பாடின அன்பர்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இது ஒரு காம்போதி ராகத்துல அமைந்தது. இதை பாடணும்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் பாடலாம். ஒவ்வொரு பாடலுக்கும் ஆலாபனை செய்து செய்து இந்த பத்து பாடல்களும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பாடினா கூட அந்த பாடலினுடைய அந்த வரிகளினுடைய அந்த பொருளானது இறைவன் உள்ளிருந்து அழித்து கொண்டே இருப்பான் ஒவ்வொரு அந்த ஆலாபனைக்கும். அப்படிப்பட்ட வரிகளை கொண்டது அற்புதமான இன்றைய ஏயர்கோன் கலிக்காமநாயனாருடைய குரு பூஜையிலே சிந்திப்பதற்கு எல்லாம் வல்ல நஞ்சுண்டேச பெருமான் அருட்கருணை நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது என்று நாம் முழு மனதோடு இன்றைய தினம் நான் செய்த இந்த தவப்பயன் இறைவன் ஏற்று நருள் நல்லருள் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இப்பொழுது வாழ்த்து பாடல் பாடி நிறைவேற்றும். மத்தியமா கைலாய பரம்பரையில் சிவஞான போதனை காட்டும் வேளை கைலாய பரம்பரையில் சிவஞான போதனை காட்டும் வேளை பயில்வாய் மெய் கண்டான் சன்னதி கோ மெஞ்ஞான பானை வாகி கொயிலாரும் பொழில் திரு ஆவடு துறைவாய் குரு நமச்சிவாய தேவன். கைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூடி தழைக மாதோ தழைக மாதோ. வான்முகில் வழாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்குக நத்தவம் வேள்வி மல்குக மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம் உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். அப்படியே
Maximum microphone vol- maximum microphone speed up.
ஏ க்ளோஸ் பண்ணிடலாமா? போன முறையும் மழை வந்ததுங்க ஐயா. இந்த முறை சீ.